Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே ஆண்டியகவுண்டனூர் ஊராட்சி பகுதியில் உள்ள ஜம்புக்கல் மலைத்தொடரில் 2870 ஏக்கர் நிலம் தனிநபரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக பாதிக்கப்பட்ட விவசாயிகள் உடுமலை கோட்டாட்சியர் குமாரிடம் புகார் மனு அளித்தனர். 1970-71ஆம் ஆண்டில் சுற்றுப்புற கிராமங்களைச் சேர்ந்த 350 நிலமற்ற ஏழை விவசாயிகளுக்கு இப்பகுதியில் நிலங்கள் வழங்கப்பட்டன. ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக மோசடி ஆவணங்கள் மூலம் தனிநபர் ஒருவர் நிலத்தை அபகரித்ததோடு ஒட்டுமொத்த மலை தொடரும் அழிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். விவசாயிகள் தெரிவிக்கையில், தற்போது அரசு வழங்கிய இடங்களின் உரிமையாளர்களை மிரட்டியும் பட்டா, சிட்டா, வாரிசு சான்று உள்ளிட்டவற்றை மோசடியாக தயாரித்தும் ஆள் மாறாட்டம் செய்தும் நிலங்களை ஜம்புக்கல் எஸ்டேட் என்ற பெயரில் தனிநபர்கள் பெயரிலும் பெயர் மாற்றம் செய்துள்ளனர். உண்மையான உரிமையாளர்கள் வாரிசுகள் உள்ளே செல்ல முடியாமல் தடுத்து மிரட்டுகின்றனர். மேலும் அவர்கள் கூறுகையில், பசுமையான மலை அழிக்கப்பட்டு வருகிறது. விவசாய நிலங்களுக்குள் செல்ல தடுப்புகள் அமைக்கப்பட்டுள்ளன. கடந்த 3 ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியர், கோட்டாட்சியரிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. கோட்டாட்சியர்கள் இடமாற்றம் செய்யப்பட்டாலும் விவசாயிகளின் கோரிக்கை மனு பல ஆண்டுகளாக நிலுவையில் உள்ளது என்றனர். விவசாயிகள் தங்கள் கோரிக்கையாக தற்பொழுது புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் வருவாய் கோட்டாட்சியர் குமார் ஆய்வு செய்து உரிய விசாரணை நடத்தி போலி ஆவணங்கள் வாயிலாக ஆக்கிரமிக்கப்பட்டுள்ள அரசு விவசாயிகள் நிலங்களை மீட்க வேண்டும் என்று வலியுறுத்தினர். இனியும் காலதாமதம் ஏற்படுத்தினால் விவசாயிகள் ஒன்று திரண்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட முடிவு செய்துள்ளோம் என்று அவர்கள் எச்சரித்தனர்.
உடுமலை வட்டம் ஆண்டிகவுண்டனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட ஜம்புக்கல் என்கின்ற இடத்திலே 1970ஆம் ஆண்டு தமிழ்நாடு அரசால் சுமார் 300 குடும்பங்களுக்கு அவர்கள் வாழ்வாதாரத்துக்காக ஆடு மாடுகள் மேய்த்துக் கொள்வதற்காக 40 சென்ட் முதல் 3 ஏக்கரா வரை அந்த மக்களுக்கு பட்டா வழங்கப்பட்டது.
நான் கேமரா பார்த்தா.
அதை அவர்கள் பயன்படுத்தி இதுவரை விவசாயம் செய்து வந்தார்கள், ஆடு மாடு மேய்த்து கொண்டு வந்தார்கள். தற்பொழுது தனிப்பட்ட நபர் ஒருவர் தனியார் தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி, அரசியல் செல்வாக்கை பயன்படுத்தி இன்றைக்கு அந்த பட்டாவில் பெயருள்ள நபர்களுக்கே தெரியாமல் ஆள் மாறாட்டம் செய்து இன்றைக்கு ஒரு சில ஆவணங்களை மாற்றம் செய்து அங்கே உரிமைப்பட்டவர்களை உள்ளே வரவிடாத அளவுக்கு கீழே ஒரு தடுப்பு சுவர் போட்டு ஒரு கேட்டை அமைத்து அங்கிருக்கிற ஏழை எளிய மக்கள் யாரும் உள்ளே செல்லாத வகையில் தடுத்து வைத்துள்ளார்.
கடந்த 2 ஆண்டுகளாக.
இதை சுமார் 2-3 ஆண்டுகளாக தொடர்ந்து வருவாய்த்துறையிலே வற்புறுத்தி பல மனுக்கள் வழங்கப்பட்டது. ஆனால் இதுவரைக்கும் எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இன்றைய தினம் மீண்டும் பொதுமக்களாகிய அந்த இடத்துக்கு உட்பட்ட விவசாயிகளாகிய நாங்கள் மீண்டும் அதை வலியுறுத்தி மனு அளித்துள்ளோம். எங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். எங்களுக்கு அரசு வழங்கிய பட்டா நிலத்தை முழுமையாக நாங்கள் அனுபவிக்க வழி செய்ய வேண்டும். எங்களை தடுத்து நிறுத்தியிருக்கின்ற தனியார் நபர் மீது நடவடிக்கை எடுத்து அந்த தடுப்புச் சுவரையும் அந்த கேட்டையும் எடுத்து நாங்கள் இன்றைக்கு மழை பெய்துள்ளது. எங்கள் மாடுகளுக்கு ஏதாவது விதப்பு வச்சு ஏதாவது சோளப்பயிர் ஏதாவது தீவனம் செய்வதற்கு எங்களை வழிவகை செய்து உடனடியாக எங்களை உள்ளே செல்வதற்கு வழி செய்து கொடுக்க வேண்டும் என்று இன்றைய தினம் வலியுறுத்தியுள்ளோம்.
ஜம்புக்கல் மலையில் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்ட பட்டா நிலங்களை தனியார் ஒரு தனிநபர் ஒருவர் ஆக்கிரமிப்பு செய்து பொதுமக்களை உள்ளே செல்வதற்கு அனுமதிக்காமல் இரும்பு கேட் அமைத்து தடுத்து வருகிறார். அதன் சம்பந்தமாக கடந்த 3 வருடங்களாக பொதுமக்களாகிய நாங்கள் ஆர்டிஓவிடமும் தாசில்தாரிடமும் மனு தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதுவரைக்கும் எங்களுக்கு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. ஆர்டிஓ மட்டும் மாறிக்கொண்டே இருக்கிறார். ஆகவே எங்களுக்கு இது சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுத்து தரவும். அப்படி இல்லைன்னா நாங்க தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் இருப்போம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.